அனைவருக்கும் வணக்கம். ஒரு சமயம் கௌத கௌதம முனிவர் தனது மனைவி அகல்யாவுடன் பிரம்மகிரியில் தவம் செய்து வந்தார். அந்த சமயத்தில் அதாவது அந்த பிரம்மகிரியில் மழையே இல்லாமல் போய்விட்டது. அங்கே இருக்கிற மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. தண்ணீர் என்பது ரொம்ப அவசியமான ஒன்று இல்லையா? எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அங்கே இருக்கிற அந்த உயிர் வாழ் அந்த மிருகங்கள், அந்த பறவைகள் எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போது வந்து அந்த மக்கள்லாம் என்ன பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நாட்டை விட்டு வேறு ஒரு இடத்துக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை அவர்களுக்கு வந்தது. நிறைய உயிரினங்கள்லாம் கூட தண்ணி கிடைக்காதனால பட்னியாலையும் அந்த கிடைக்காதனாலையும் இறந்து போக ஆரம்பித்தது. இதையெல்லாம் பார்த்து விட்டு இவருக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிற போது வர்ண பகவானை நோக்கி தவம் புரிகிறார். உடனே கொஞ்ச நாளைக்கு பிறகு வர்ண பகவான் இவருக்கு காட்சி அளிக்கிறார். காட்சி அளிக்கிற போது அப்போ கௌதம முனிவர் சொல்கிறார், இப்போ ரொம்ப எங்களுக்கு வந்து தண்ணி நிறைய பிரச்சனைகள் வந்துடுச்சு, தண்ணியே இல்லை, இங்கே இருக்கிற மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதே போல் உயிரினங்கள்லாம் கூட ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நீங்கள் தான் எங்களுக்கு அருள் புரியணும் அப்படின்னு வர்ண பகவான்கிட்ட சொல்கிற போது வர்ண பகவான் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சர்வேஸ்வரன் அவனுடைய கட்டளைப்படி தான் உலகத்தில் எல்லாமே நடக்கிறது. அவர் இந்த பகுதியில் இப்போ தண்ணி இல்லாமல் கஷ்டப்படணும்னு நினைக்கிறார் போல இருக்குது, அதனால தான் இந்த சூழ்நிலை, என்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்கிறார். அப்போ அவர் முனிவர் சொல்கிற, மழைக்கே அதிபதி நீங்கள் தானே, நீங்கள் இப்படி சொல்லக்கூடாது, ஏதாவது ஒரு வழியை எங்களுக்கு காட்ட வேண்டும் அப்படின்னு இவர் சொல்கிறார். சொன்ன உடனே வர்ண பகவான் கொஞ்சம் யோசிக்கிறார். யோசித்த உடனே அவர் சொல்கிறார், நான் சொல்கிறபடி நீங்கள் செய்யுங்க, அதாவது ஒரு குளத்தை வெட்டுங்கள். அந்த குளத்தில் அந்த வெட்டின உடனே அதில் நல்ல நீரை நான் வந்து நிரப்புகிறேன். அந்த நல்ல நீர் வந்து உங்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக போதுமானதாக இருக்கும். அதை நீங்கள் எப்போ வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஆனால் அந்த குளம் வந்து எப்போவுமே நீர் வந்து வற்றவே வற்றாது. அதில் நீங்கள் வந்து யாகம் பூஜை இதெல்லாம் செய்தால் நாலு பங்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த வர்ண பகவான் சொல்லிடுறார். சொன்ன உடனே முனிவரும் சரி அப்படின்னு சொல்கிறார். அதே போல் ஒரு குளத்தை வெட்டுகிறார்கள். வெட்டின உடனே அங்கே வர்ண பகவான் தான் சொன்னபடியே அந்த தண்ணீரை அங்கே நீரை நிரப்புகிறார். நிரப்பின உடனே அதில் வந்து யாகம் பூஜை எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் சில முனிவர்கள்லாம் அப்போவும் அங்கே தவம் பண்ணிட்டு அந்த இடத்துல தான் இருக்காங்க. உடனே அதுக்கு எல்லாம் செஞ்ச உடனே கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அந்த பாலைவனமாக இருந்த இந்த இடம் சோலைவனமாக மாறிவிட்டது. உயிரினங்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக அந்த தண்ணியை குடிச்சிட்டு எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. அங்கே எந்த தானியங்கள்லாம் போட்டால் அவ்வளோ அழகாக வளர்ந்துடுறது. உடனே இதை அக்கம் பக்கம் எல்லாரும் பார்த்து ரொம்ப பரவசம் அடைகிறாங்க. அப்போது வந்து இந்த பக்கத்தில் இருக்கிற அந்த முனிவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவர்கிட்ட கௌதம முனிவர்கிட்ட வந்து இந்த இடத்துல என்னுடைய மனைவிகளோடு நாங்களும் இங்கே வந்து மனைவிமார்களோடு தங்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க.
உடனே கௌதம முனிவர் தான் நமக்கு தெரியுமே, ரொம்ப அதாவது அன்பு, அதற்கு ரொம்ப கட்டப்பட்டவர், நியாயம் நீதி நேர்மை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதற்கு சிறப்பான ஒரு முனி முனிவர் அவர். தாராளமாக நீங்கள் வந்து தங்குங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவர்கள் அந்த முனிவர்கள் தங்களுடைய பதி பத்தினிகளோடு அங்கே வருகிறார்கள். வந்து எல்லாரும் வந்து ரொம்ப அழகாக யாகம் பூஜை எல்லாம் பண்ணி அந்த மேலும் அந்த இடத்தை சிறப்பானதாக ஆக்குறாங்க. அப்போது ஒரு நாள் அந்த நீர்நிலைக்கு இந்த இவருடைய கௌதம முனிவருடைய சீடர்கள் அவருக்கு தண்ணி கொண்டு வருவதற்காக அங்கே செல்கிறார்கள். அங்கே போன உடனே அப்போது இந்த முனி ஏற்கனவே வந்திருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அந்த பத்தினிகள்லாம் அந்த நீர்நிலையில் தண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இந்த சீடர்களை பார்த்துட்டு, இல்லை நாங்கள் தண்ணி எடுத்துகிட்டு போனப்புறம் நீ தண்ணி எடுத்துட்டா போகிறோம், இதை வந்து நீங்கள் எடுத்து ஒரே கலக்கி விட்டுடாதீங்க இப்படின்லாம் சொல்கிறாங்க. சீடர்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரில. அவர் சொல்கிறார், முனிவர் அங்கே காத்து கொண்டிருக்கிறார், பூஜைக்காக நாங்கள் தண்ணி எடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை நாங்கள் போனதுக்கப்புறம் நீ வா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆணவமாக அவர்கள் கூறுகிறார்கள். உடனே இந்த சீடர்கள் என்ன பண்ணுறாங்க, அகல்யாட்ட போய் சொல்லிடுறாங்க. அகல்யா தேவியும் பற்றி நமக்கு நல்லா தெரியும், பொறுமைக்கே ஒரு உதாரணம். அவங்க என்ன பண்ணுறாங்க, நேராக இங்கே வராங்க. வந்த உடனே இந்த முனிவர்களுடைய பத்தினிகள் அவங்கக்கிட்ட பேசி அவர் அங்கே காத்து கொண்டு இருக்கிறார்மா அப்படின்னு சொன்ன உடனே அந்த சீடர்கள் தண்ணி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஆனாலும் அகல்யாவும் போன உடனே இவங்களுக்கு ஒரே ஆத்திரம் பொறாமையெல்லாம் வருது. என்ன அப்படின்னா, இவ என்ன பெரிய ஒசத்தியா, நம்மள மாதிரி தானே இவளும், இவ வந்து நம்ம தண்ணி எடுக்கிறதுக்கு முன்னாடி சீடர்களை வச்சு தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாளே அப்படிங்கிற மாதிரி ஒரு பொறாமை எண்ணம் இவர்களுக்கு வருகிறது. வந்த உடனே தன்னுடைய கணவர்கள்ட்ட போய் முனிவர்கள்ட்ட சொல்கிறாங்க. சொன்னோன்னே அப்போ அவங்க ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, இந்த பாரு நமக்கு வந்து அவங்க முனிவர் போனால் போகிறதுன்னு நமக்கு இடமெல்லாம் கொடுத்து நம்ம ரொம்ப சௌரியமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், உங்களது ஆணவத்தினால் இதை நீங்கள் கெடுத்து விடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த முனிவர்கள் சொல்கிறாங்க. ஆனாலும் இவங்க வந்து அதை கேட்குற மாதிரி இல்லை. ஒவ்வொரு தடவையுமே அந்த சீடர்களுக்கு ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க. கூட கொடுத்த உடனே அவங்களும் வந்து அகல்யாட்ட போய் சொல்லிடுறாங்க. இது மாதிரி வந்து அந்த விஷயங்களை அவங்க என்ன நினைக்கிறாங்க கடைசியிலனா, இவங்களை அகல்யாவையும் இந்த கௌதமரையும் இந்த இடத்த விட்டே விரட்டணும்னு நினைக்கிறாங்க. உடனே அதை தன்னுடைய கணவர்கள்ட்ட தேவையில்லாதெல்லாம் போய் சொல்லி அவங்களுக்குள்ள பிரச்சனையை உண்டாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி. அதாவது இந்த கதை என்ன அப்படின்னா, இது நிறைய இன்னும் சொல்லப்படுகிறது. நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, பெண்கள் அப்படின்னு சொல்கிற போது சில விஷயங்கள் சொல்லுவாங்க, பிரச்சனைகளை ரொம்ப உருவாக்குவாங்க, ஒன்றுமே இல்லாததை பெருசு பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பெண்களை பற்றி சொல்லுவாங்க. அது உண்மை இல்லை, ஆனாலும் சில சமயம் அது உண்மையோ அப்படின்னு நினைக்கிற மாதிரி முனிவர்களாக இருந்தாலும் பத்தினிகளாக இருந்தாலும் அவங்க வந்து சொல்லுவாங்கள்ல, ஒன்றை கொடுத்துருக்காங்க இடத்த, இவங்க வந்து விரட்டி விட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உட்கார இடம் கொடுத்தா படுக்க இடம் கேட்பாங்கங்கிற பழமொழிகள்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த வகையில் நமது இந்த அகல்யா கௌதம முனிவர் அப்படின்னு பார்க்குற போது மிகவும் சிறப்பானவர்கள். அதாவது அந்த இடத்துல இவங்களுக்கு எவ்வளோ சௌரியம் பண்ணி கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்தும் கூட அந்த முனிவர்களின் மனைவியால் இவர்களுக்கு பிரச்சனை வந்து விடுகிறது. ஆக நாம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த கதை அப்படின்னு சொல்கிற போது அதனுடைய கருத்து அதைத்தான் நாம் வந்து பார்த்துக்கணும். எந்த காலத்திலும் நாம் பெண்கள் சரியாக இருந்தால் ஆண்கள், அதாவது கணவன்மார்களோ அது யாராக இருந்தாலும் அவர்களும் தங்களுடைய வேலையை நிம்மதியாக பார்ப்பாங்க. ஆனால் இந்த கதையில் பார்த்தீங்கன்னா அப்புறம் இதை வந்து அவங்கள விரட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் சிவபெருமான் வந்து காட்சி அளிக்கிறார் கௌதம முனிவருக்கு. அப்போ கூட கௌதம முனிவர் விட்டு கொடுக்காம என்ன ஒரு வார்த்தை சொல்கிறாருன்னா, இவர்களால் இவர்கள் இப்படி ஒரு செயலை செய்ததால் தான் உங்களை நான் பார்க்கவே முடிந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது பெருந்தன்மையை காட்டுகிறது. இப்படி இந்த கதைகளில் பார்த்தேன்னா இந்த மாதிரி தான் நாம் வந்து அப்படியே எடுத்துக்கணும் இந்த கதையிலேருந்து. அப்படிங்கிற போது இந்த கதை கூட ஒரு சிறப்பானது தான் நேயர்களே, உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் நாளை உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.